வணக்கம், என் பெயர் ந. சஷ்மிதா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். பிகேபி சாமி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் நூற்றி இருபத்தொம்போது, புணர்ச்சி விதும்பல். உள்ள களித்தாலும் உள்ள களித்தாலும் காண மகிழ்ந்தாலும் கழுக்கில் காமத்திற்கு உண்டு. தினைத்துணையாம் மூடாமை வேண்டும் பனைத்துணையாம் காம நிறைய வரின். பேணாது பெற்றவனே செய்யினும் கொண்கலை காணாது அமையல கண். உடற்கண் சென்றேன்மன் தோழி அதுமற்றது உடற்கண் சென்றது என் நெஞ்சு. எழுதுங்கால் கோள்கணை கோள்காண காணேபோல் கொண்கல் கொண்கல் பழிகாணே பழிகாணேன் கண்ட விடத்து. காணுங்கால் காணா தவராய பலவேற்றோ பவரே பவரேபோல் பொய்தல் அறிந்தா அறிந்தென் புணர்ந்து. இழி இழிந்த இன்னா இழிந்த இன்னா செய்யினும் கழிந்தார்க்குக் கற்றக்க கள்வரின் மார்பு. மலரினும் மெல்லி மெல்லிது காமம் இவ இலர் அதன் செல் செவ்வி த தலைப்படுவார். கணினும் துணைந்தே கலங்கினார் புல் புல்லுதல் புல்லுதல் எண்ணினும் தன்விழுந்து புற்று. நன்றி, வணக்கம்.